நம்ம நபிமார்களுடைய இலக்கணத்துல பேசி இருக்கிறோம். அப்ப எல்லா நபிக்கும் அற்புதம் இருக்கிற மாதிரி அவர் என்ன அற்புதம் காட்டினார் நமக்கு சொல்லப்படல. இந்த அற்புதம் மட்டும் தான் சொல்லப்படுது. கப்பல்ல வச்சு காப்பாற்றுற அற்புதம் மட்டும் தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர வாழ்ந்திருக்கிற காலத்துல என்னென்ன அற்புதம் செய்தார்கள் என்று நமக்கு சொல்லப்படவில்லை. ஆனா கண்டிப்பா எல்லா நபியும் அற்புதம் செஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன அற்புதத்தை அல்லாஹ் கொடுத்தானோ அந்த அந்த அற்புதத்தை இவ்வளவுக்கு பிறகும் வருஷம் தொள்ளாயிரத்தி ஐம்பது அற்புதம் வேற, இறை தூதருங்கிற வகி வேற. இவ்வளவுக்கு பிறகும் கொஞ்சம் பேர் ஏத்துக்கிட்டாங்கன்னா நம்ம சொன்ன எப்படி ஏத்துக்கிடுவாங்க? நம்ம ரொம்ப சந்தோஷமா போறோமே, இருபது வருஷத்துல போட்டு ஆச்சரியமா போறோமே. நமக்கு நம்ம நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்ம தளர தேவையே இல்லை. ஒருத்தரும் கேட்காட்டா கூட நீங்க தளர வேண்டியதில்லை. உங்க அறுபத்தி மூணு வயசுல கத்துறீங்கன்னு வைங்களேன், அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் கத்தி மூத்தா போயிடுறீங்க, ஒருத்தரும் கேட்கல, நஷ்டமாயிரு. நூஹ் நபியோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்லை, நமக்கு நஷ்டமா ஒண்ணும் கிடையாது, நம்ம பெருசா ஒண்ணும் இழந்துடல. இப்படிங்கிற ஒரு அடிப்படையை நம்ம நினைத்து பார்த்தோம்னு சொன்னா இந்த பிரச்சாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு டானிக் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அது நூஹ் நபியுடைய வரலாறு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அது ஒரு ஆதாரம் இருக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டா இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல பதினாலாவது வசனத்தில் இருக்கிறது. பதினஞ்சாவது வசனத்தில் அத்தாட்சி ஆக்கணும்னு இருக்கிறது அதே சூறாவுல. அதுலயே அதுக்கு முந்தின முந்தின வசனத்துல என்ன இருக்குன்னு கேட்டா அவரை வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்நாள் கொடுத்தோம் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அடுத்தது நூஹ் நபியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு மேட்டர் என்ன தெரியுமா? நூஹ் நபிக்கு ஒரு மனைவி இருந்தாங்க. அந்த மனைவி வந்து சரியான முறையில அவங்க வந்து நடக்கல. நபிக்கு துரோகம் செய்தார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபிக்கு செய்யற துரோகம் என்பது அது வந்து பிரச்சாரத்துல செஞ்ச துரோகமா தான் இருக்கணும். நபிக்கு செய்யற துரோகம்னா என்ன? அவர் இறை தூதரா அங்க இருக்க இந்த பொம்பளைய வந்து இணை வைக்கக்கூடியதா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில நூஹ் நபியுடைய மனைவி சரியான ஒரு இவருக்கு ஆதரவா இல்லை, இவருக்கு சப்போர்ட்டா இல்லை. இதையும் அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்னு கேட்டா, திருக்குர்ஆன்ல நல்லவர்களுக்கு எடுத்துக்காட்டா ரெண்டு பெண்கள், கெட்டவர்களுக்கு எடுத்துக்காட்டா ரெண்டு பெண்கள் அல்லாஹ் சொல்றான். நீ நல்ல வேண்டும் உன்னைய நீ தீர்மானிக்கிறியா, ரெண்டு பெண்களை காட்டுறேன், இந்த பெண்கள் மாதிரி நீ நடந்தால் நீ நல்லவன். அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். எந்த ரெண்டு பெண்கள்? ஒன்னு பிறவனுடைய மனைவி. அவங்க என்ன செஞ்சாங்க? மன்னன் மன்னனா கணவன் வந்து மன்னனா இருந்தும் தானே கடவுள் சொல்லியும் அரண்மனை வாசம் தனக்கு தந்திருந்தும் தனக்கு ஏராளமான வசதி வாய்ப்புகள் இருந்தும் கூட அவனை கடவுள்னு அந்த அம்மா ஒத்துக்கிறவே இல்லை. நீ மனுஷன், புருஷனை வந்து கடவுள்னு ஒத்துக்கிறல, ஊரெல்லாம் ஒத்துக்கிருச்சு, இந்த அம்மா ஒத்துக்கிற மாட்டேன்ட்டாங்க. சோத்துக்கு வழி இல்லாத மூசா நபி தான் அல்லாஹ்வுடைய தூதர், அவர் சொல்லக்கூடிய ஆள் தான் கடவுள்னு சொல்லி அவங்க என்ன செஞ்சுக்கிட்டாங்க, ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டனால என்ன பண்ணாங்க, எல்லா வசதியும் இழந்தாங்க, அரண்மனை வாழ்க்கை இழந்தாங்க, ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை அனுபவ சுகம். அதாவது கஷ்டப்படுத்துறது ஒண்ணு, இருந்ததை இழக்கிறது ஒண்ணு. இருந்த சுகங்களை எல்லாம் இழந்தது ஒண்ணு, இழந்துட்டு விட்டுருவானா அடி உத, அது வேற தனியா நடக்கும். இவ்வளவுக்கு பிறகு அந்த அம்மா உறுதியா நின்று என்ன சொன்னாங்க, இந்த அரண்மனையெல்லாம் எனக்கு பெருசு இல்ல. அல்லாஹ் கேட்டாங்க, இது கால ரப்பி புனிலே இந்த கபைத்தன் ஃபில் ஜன்னா, யா அல்லாஹ் உன்னிடத்துல சொர்க்கத்துல எனக்கு ஒரு மாளிகை தான்.
இவனிட்டு என்னை காப்பாத்து. உனஜினி மின் ஃபிரௌன வ அமலிஹி, ஃபிரௌனிடம் இருந்தும் அவனுடைய சித்திரவதையிலிருந்து என்னை காப்பாத்திரு. இந்த அரண்மனையை எனக்கு வேணாம், தூக்கி நான் தயாரா இருக்கிறேன், நீ அந்த அரண்மனையை கொடு. நீ வச்சிருக்கிற மறுமையில அந்த அரண்மனையில எனக்கு ஒரு மாளிகையை தா, அதான் நிரந்தரமானது, இது அற்பமானது, எனக்கு வேணாம் அப்படின்னு உறுதியா நின்றாங்களே. இப்படி நீங்கள் இருந்தா தான் நீங்க மூமின். மூமினுக்கு எடுத்துக்காட்டு. இந்த உலகமா மறுமையான ஒரு கொஸ்டின் உங்க முன்னாடி வைக்கப்பட்டால் அந்த மாதிரி நேரத்துல வந்து இந்த உலகத்தை எட்டி மிதிச்சுட்டு மறு உலகத்தை தேர்ந்தெடுக்கணும். உலகத்தை தூக்கி நிராகரிக்க சொல்லல, உலகத்தை நல்லா அனுபவிங்க. இந்த உலகத்தை அனுபவிக்கிறதுக்காக வேண்டி அதை இழக்க வேண்டி வரும் என்ற நிலை வந்தால் இதை இழக்கணும், அதை இழந்துடக்கூடாது. இது மூமினுக்கு எடுத்துக்காட்டு. ரெண்டாவது மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்றான். இன்னொரு பெண் யாரு? மரியம் அம்னத்து இம்ரான் அலத்தி அஹசனத்து ஃபர்ஜஹா. அந்த இம்ரானுடைய மகள் மரியம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களையும் அல்லாஹ் வந்து நல்லோர்களுக்கு உதாரணமாக எடுத்து காட்டுகிறான். அவங்க என்ன பண்ணாங்க? தன்னுடைய கற்பை காத்துக் கொண்டார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு அப்படி கட்டுப்பட்டார்கள், உண்மைப்படுத்தினார்கள், இறைவனை அதிகம் அதிகம் தவம் செய்து வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெண்கள்ல வணக்க வழிபாடுகள் அதிகமாக மூழ்கி துளைத்தவர்களுக்கு உதாரணமாக மரியம் அலைஹிஸ்ஸலாத்தையும், வீரத்திற்கும் தியாகத்திற்கும் உதாரணமாக ஃபிரௌனுடைய மனைவியும் அல்லாஹ் எடுத்து காட்டுறான். இவங்களுக்கு பெரிய எதிர்ப்புகள்லாம் பெருசா அவன் அறிவுரையெல்லாம் வரல. ஈசா நபி விஷயத்தை நம்ப மாட்டேன்னாங்க. அவரை நான் தான் அல்லாஹ்வுடைய அடியார்னு சின்ன குழந்தையில பேசணும்னு சாப்டர் ஓவர் ஆயிடுச்சு. வணக்க வழிபாடுகளை தங்களை அர்ப்பணிச்சிருந்தாங்க. காணத்து மினல் காணித்தீன், இறைவனுக்காக அதிகமாக கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பெண்ணாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வஸ்தபாக்கி அலா நிசாயில் ஆலமீன், அகிலத்து பெண்களை விட அல்லாஹ் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டான் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொன்னதாக, ஜிப்ரீல் சொன்னதாக திருமறை Quran பேசுகிறது. அப்ப ரெண்டு பெண்களை வந்து நல்லோருக்கு உதாரணமா காட்டுறானா, கெட்டவங்களுக்கு உதாரணமா அல்லாஹ் யாரை காட்டுறான்னு பார்த்தா இவர் இவருடைய மனைவியை காட்டுறான். அதே தொடர்ச்சியிலேயே எதுல வருது? அறுபத்தாறாவது அத்தியாயத்துல ஒன்பதாவது வசனத்துல நல்லவர்களுக்கு உதாரணம் காட்டுறான். எட்டு ஒன்பதுல பத்தாவது வசனத்துல என்ன பண்றான்னு கேட்டா கெட்டவங்களுக்கு உதாரணம் எப்படி காட்டுறான்? லரபல்லாஹு மசலன் லில்லதீன கஃபரு, நிராகரிப்பவர்களுக்கு ஒரு உதாரணமாக அல்லாஹ் காட்டுகிறான். இம்ராத்த நூஹின், நூஹுடைய மனைவியையும், ஒம்ராத்த லூத்தின், லூத் நபியுடைய மனைவியையும் அல்லாஹ் வந்து கெட்டவங்களுக்கு உதாரணமா காட்டுறான். இந்த ரெண்டு பேருமா நடந்தீங்க நீங்க கெட்ட ஆளுங்க, அந்த ரெண்டு பேருமா நடந்தீங்க நீங்க நல்ல ஆளுங்க. நல்ல ஆளுக்கு பொம்பளை தான் உதாரணம், கெட்ட ஆளுக்கு பொம்பளை தான் உதாரணம். பெண்கள் ஆன்மீகத்துல நம்மளுக்கெல்லாம் மிஞ்சி நிக்கிறது பெண்கள் தான். ஆக கரிசடிகளா இருக்கிறது பெண்கள். ரெண்டையும் மேல தூக்கி போடுறான். ஆக மேலையும் போயிருவாங்க, கீழையும் கிடப்பாங்க, ரெண்டு மாதிரியா இருக்குது. இது வந்து கெட்டவங்களுக்கு உதாரணம் யாருன்னு கேட்டா நூஹு நபி. ஒரு நபியுடைய மனைவியா இருந்தா எவ்வளவு வாய்ப்பு பத்தி, எவ்வளவு பாக்கியம். அந்த அம்மா எப்படி நடந்திருக்கணும்? சாதாரண பெண் நடக்கிறத விட நேரு வழி நடப்பதற்கான அத்தனை வாய்ப்புகள் அந்த அம்மாவுக்கு கிடைக்குது. வீட்டுக்குள்ளே அவரை பார்க்குது, அவருடைய பரிசுத்தத்தை பார்க்கும், அவருடைய நேர்மையை பார்க்கும். வெளி உலகத்துல ஆயிரம் நடிச்சிடலாம், வீட்டுல கரெக்டா தெரிஞ்சு போறோம் ஒரு மனிதனுடைய சுயரூபம். அப்ப அந்த சுயரூபத்தை அந்த அம்மா கரெக்டா பார்த்திருந்தால் பொய் சொல்லல, இவர் ஏமாத்தல, இவர் ரொம்ப பொய்யரா இருக்காரு, இதை வச்சு அவர் சம்பாரிச்சா தான் வீட்டுல திம்பாரு, இவர் அப்படி சம்பாரிச்ச மாதிரி இல்ல கஷ்டப்படுறாரு, இவர் வந்து இறைவனுக்காக தான் பாடுபடுறாருன்னு அந்த அம்மா கரெக்டா கண்டுபிடிச்சு இருக்கணும்.
இந்த அழகான ஒரு பொக்கிஷத்தை பாக்கியத்தை கூட அந்த அம்மா என்ன செய்யல, பயன்படுத்திக்கல. நேர்வழி பெறுவதற்கான அதிக வாய்ப்பு அந்த அம்மாவுக்கு நேர்வழி பெற வாய்ப்பே இல்லை. எந்த அம்மாவுக்கு? ஃபிரௌனுடைய மனைவிக்கு. ஃபிரௌனுடைய மனைவிக்கு புருஷன் வழியில எப்படி அவங்க போயிருக்கலாம். அவங்க வந்து அந்த அதெல்லாம் எதிர்த்துட்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. அதை எதிர்த்துக்கிட்டு அவங்க நேர்வழியில் அப்படி போறாங்க. ஒரு நபிக்கு மனைவியா இருந்து இப்படி போறாங்க பாருங்க, எப்படி உல்டாவாகுதுன்னு பாருங்க. அதான் நாடியவர்களுக்கு அல்லா நேர்வழி கொடுப்பாங்கிறது ஒரு ஆதாரம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நூஹுடைய மனைவியையும் லூத்துடைய மனைவியையும் அல்லாஹ் வந்து கெட்டவர்களுக்கு நிராகரிப்பவர்களுக்கு முன்னுதாரணமாக எடுத்து காட்டுகிறான். இவங்க என்ன பண்ணாங்க இந்த பொம்பளைங்களும் அப்படின்னு கேட்டா, கானத்தா தஹத்த அப்தைனி மின் இபாதினா சாலிஹைனி, சாலிஹான சாலிஹான நல்ல நல்லோர்களாகிய இரண்டு அடியார்களுக்கு, நமது அடியார்களுக்கு மனைவியராக இருந்தார்கள். ரெண்டு பேரும் நல்ல ஆள்கள், லூத்து நல்ல ஆளு, நூஹு நல்ல ஆளு. ரெண்டு நல்ல மனிதர்களுக்கு இவர்கள் என்னங்க மனைவியராக இருந்தும் கானத்தாகுமா துரோகம் செய்து விட்டார்கள். ரெண்டு பேரும் நினைஞ்சிட்டாங்க, துரோகம் செய்து விட்டார்கள். பலம் யுகுனியா அன்ஹுமா மினல்லாஹி ஷையா. எனவே இந்த ரெண்டு நபிமார்களும் தங்கள் மனைவியரை அல்லாஹ்விடமிருந்து காப்பாற்ற முடியவில்லை. சரி, அப்ப என்ன நடந்து போச்சு? வக்கீல் அதுகுலன் நார மஅத்தாகிலீன், நரகத்திற்கு செல்ல கூட்டத்தோடு சேர்ந்து நீங்களும் செல்லுங்கள் என்று எழுதப்பட்டு விட்டது. ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் நான் எழுதிட்டேன். புருஷன் சொன்னாலும் விட போறது இல்லைனா, நூஹு வந்து சொன்னாலும் நான் கேட்க போறது இல்லை, லூத்து சொன்னாலும் கேட்க போறது இல்ல. ரெண்டு நபிமார்களுக்கும் அவங்க மனைவிமார்களை காப்பாற்ற இயலாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதுல என்ன விளங்குது? ஒரு விஷயம் விளங்குது, நூஹு நபியுடைய ஒரு மனைவி வந்து அவங்க மோசமானவங்களா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு விளங்குறது ஒண்ணு. ரெண்டாவது விளங்குது, எந்த ஒரு மகான் பெரியாரா இருந்தாலும் தன்னுடைய பொண்டாட்டியை ஒரு நபி காப்பாற்ற முடியலன்னா நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? முறிது வாங்கினா அவுலியா காப்பா சேக்கு காப்பாத்திடுவாரு, அவர் வந்து நம்மளை கையை கையை பிடிச்சி அப்படி பையத்து பண்ணோம்னா நம்மளை அப்படியே கரை சேர்த்துருவாருன்னு நினைக்கிறோமே. ஒரு நபிக்கு தன்னுடைய மனைவியை காப்பாற்ற முடியவில்லை என்பதுக்கு மேல அது முடியலைன்னா உங்களை இந்த சேகுக்கு நீங்க யாரு? மாமாவா, மச்சானா, மருமகனா, தங்கச்சியா? என்ன என்ன உறவு உங்களுக்கு? பொண்டாட்டியை புருஷனை காப்பாற்ற இல்லை, புருஷனை சாதாரண ஆள், அவரு நபி, அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப அல்லாஹ்வுடைய தூதராக இருந்து அவ்வளவு ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் அல்லாஹ்வுக்காக பாடுபட்ட ஒரு மனிதரால தன் மனைவி தவறான வழியில் சென்றால் அல்லாஹ்ட்ட போய் ரெக்கமெண்ட் பண்ண முடியாது, காப்பாற்ற முடியாது என்ற ஒரு பாடமும் இந்த நூஹ் நபியுடைய வரலாற்றில் நமக்கு இருக்கிறது. அறுபத்தாறு பத்து வசனத்தை திரும்ப திரும்ப வாசித்து பார்த்தார்களே ஆனால் இந்த மாதிரி பையத்து முறியுது, அவரு அவர் காப்பாற்ற அந்த பேச்சே வராது. இந்த வசனத்தை திருப்பி திருப்பி அசை போட்டு பார்த்தார்களே ஆனால் இந்த மாதிரி போலி ஆன்மீகம்ங்கிற பேர்ல ஏமாத்துறாங்க இல்லையா, நாங்க உங்களை தீட்சை தந்து உங்களை கரை சேர்த்துருவோம், அதெல்லாம் நடக்கவே நடக்காது என்பதையும் இதிலிருந்து வழங்கிக் கொள்கிறோம். ஒண்ணு.
மனைவி ஒரு பக்கம் அப்படியாச்சா, மகன் இவருக்கு வந்த வாழ்க்கையை பாருங்களேன். மனைவி ஒரு பக்கம் எப்படி இருந்தா இவருடைய மகன் எப்படி? மகன் நிறைய மகன் இருந்திருப்பாங்க, ஒரு மகன், ஒரே ஒரு மகன், ஒரு மகன் எப்படி இருக்கிறான்னு கேட்டா அதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்றான்? ஓஹிய தஜ்ரீபிஹிம், நேற்று வாச வசனத்திலே வருகிறது, இன்னொரு ரிப்பீட் மகனை சொல்றதுக்காக வேண்டி ஒரு பதினா பதினொன்னு நாற்பத்தி ரெண்டுல ஓஹிய தஜ்ரீபிஹிம் ஃபீ மௌஜின் கல்ஜிபால், அந்த கப்பல் மலைகளை போன்ற அலைகள் மீது தவழ்ந்து சென்றது. கான ஃபீ மாதிலின் மக நாதா நூஹுன் இப்னஹு, நூஹ் நபி அவர்கள் தம்முடைய மகனை அழைத்தார்கள். மகனே, எப்ப அழைக்கிறார்கள்? கானபி மாதிலின், அவன் ஒதுங்கி இருந்தான். இவர் கொள்கையை விட்டு ஒதுங்கி இருந்தான், அல்லது கப்பலை விட்டு ஒதுங்கி இருந்தான். ஒதுங்கி இருந்தான். அழைக்கிறார், யாபுனை ஏற்கமானா, மகனே நம்மோடு வந்து ஏறிக்கப்பா, வலாத்தக்கும் ஆள் காபிரீன், நிராகரிக்கிற ஆட்களோடு நீ சேர்ந்துராத, இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள் சேர்ந்து வந்து ஏறிக்க அப்படின்னு சொன்னார். அவன் என்ன சொன்னா, ஆவி இலா ஜபலின் யாசிமுனி மினல்மா, தண்ணீரில் இருந்து காப்பாற்றுகிற மலையின் மீது நான் ஏறிக்கொள்வேன் அப்படின்னு மகன்காரன் சொல்லிட்டான். உன் கொள்கை ஏத்துக்கிற முடியாது, செத்தாலும் சாவன், இல்லாட்டி மலையில ஏறி முயற்சி பண்ணி தப்பிச்சுக்கிடுவேன், இதுக்காக வேண்டி நான் வந்து கொள்கை விட மாட்டேன், தப்பான கொள்கைகள் அவனுக்கு ஒரு உறுதிப்பாடு இருந்திருக்குது. அப்ப இது சொன்ன உடனே வஹால பைனஹுமுல் மௌஜ் வகான மினல் முக்ரகீன், ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு அலை ஒன்று குறுக்கிட்டது, மூழ்கடிக்கப்பட்டு விட்டான். தகப்பன் கண் முன்னாடி மகன் மூழ்கடிக்கப்படும் பொழுது உலகத்துல காப்பாற்ற, மறுமையில காப்பாற்ற.